அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சேரன். நான் சென்னையில் மாநில கல்லூரியில் இளங்கலை படிச்சுட்டு இருக்கேன். என்னோடய கல்லூரி நாட்களிலிருந்து எனக்கு ஓரளவு வாசிக்கிற பழக்கம் உண்டு. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தக கண்காட்சிக்கு மறக்காமல் வந்துடுவேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, குறிப்பாக எனது 2ஆம் ஆண்டு வரப்போ இந்த சீர் வாசகர் மட்டும் எனக்கு அறிமுகமாச்சு. நிறைய புத்தகம் வாங்கணும் படிக்கணுன்றது ஆசை. ஆனால் என்னால் அது வாங்க முடியாது. அதுக்கான ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கஷ்டம். பட் இங்கே வரப்போ சில மக்கள் பதிப்பு புத்தகத்தை ஈஸியாக வாங்க முடிஞ்சது. மற்ற பதிப்பகத்தில் போயிட்டு வாங்கினா அது ஒரு 500 ரூபா 600 ரூபா போகும். அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியாது. பட் இங்கே வந்து வாங்கினப்போ நிறைய புத்தகம், அதுவும் முக்கியமான புத்தகத்தை மக்கள் பதிப்பாக போட்டு ஒரு மலிவான விலையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ரொம்பவுமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே சமயம் நான் என்னோட நண்பர்கள், கல்லூரி நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு எல்லாமே எனக்கு கொஞ்சம் சர்க்கிள் இருக்குது, ரீடிங் சர்க்கிள் இருக்குது. அவங்ககிட்டலாம் இந்த மாதிரி புத்தகத்தை கொடுக்குறப்போ அவங்களுக்குமே மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா சில புத்தகத்தை வந்து வாங்கி படிக்கணுன்றது சில ரொம்ப நாள் கனவாக இருக்கும். ஆனால் அந்த புத்தகம் கடைசி வரைக்கும் வாங்க முடியாத நிலைமையாக இருக்குது. ஏன்னா ஒரு புத்தகத்தோட விலை 600 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா இருக்கும். பட் இங்கே வரப்போ வந்து சில முக்கியமான புத்தகத்தை, அது எங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை மக்கள் பதிப்பாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் கூட 2026 49 புக் ஃபேரில் கூட தோழர் கரண் கார்கியோட கருந்துளை புத்தகம், இப்போ ஓநாய் குளிர்ச்சி நம்ம இதெல்லாம் வந்து மற்ற பதிப்பகத்தில் எந்த அளவுக்கு கிடைக்குன்னு தெரியல. பட் இங்கே 250 ரூபா 200 ரூபா கிடைக்கிறப்போ ரொம்ப எங்களுக்கு வாசகர்களுக்கு உதவியாக இருந்துச்சு. அதே சமயம் ஆரம்ப காலகட்டத்தில் வர வாசகர்களை ஊக்குவிக்கிற வகையில் சின்ன சின்ன பிரசுரங்கள் நிறையவே இங்கே கிடைக்குது. நான் இது என்னோட செகண்ட் இயர் படிக்கிறப்போ வந்தப்போ இங்கேருந்தே நிறைய புத்தகத்தை வாங்கினேன். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தெளிவு, அதே சமயம் ஒரு ஆரம்பகால வாசகருக்கு என்ன தேவை, ஒரு புத்தகத்தோட வாசிக்க வேண்டிய பயன் என்ன, வாசிப்பதன் முக்கியத்துவம் என்ன, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு எனக்கு பதில் கொடுத்தது இங்கே வாங்கின சில புத்தகங்கள். அதற்கு காரணம் விலை மலிவாக இருந்தது, அது ஒரே காரணம் தான்.
சீர் வாசகர் வட்டம் இவங்களோட நூலை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது ஒரு பதிப்பாளர்கள் வந்து புத்தக வியாபாரத்தை பெருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா சீர் வாசகர் வட்டம் வந்து வாசகர் வட்டத்தை பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோட வந்து அவங்களுடைய புத்தகங்களை எல்லாம் பதிப்பிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மிக குறைந்த விலையில வந்து நூல்களை எல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கம்மியான விலையெல்லாம் போடுறாங்க. அதிக பக்கங்கள், விலை குறைவு அப்படிங்கிறத விட அந்த புத்தகத்தோட தரம், அந்த புத்தகம் எந்த புத்தகம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த மாதிரி பெரியாருடைய சிந்தனைகள்லாம் ரொம்ப மலிவா வெறும் 10 ரூபாயில வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், மக்கள்கிட்ட வாசகர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பதிப்பகம் முழு முனைப்போட ஈடுபடுதுன்னு சொன்னா அதை நான் வந்து சீர் வாசகர் வட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய பார்வையில அவங்களோட போட்டிருக்க ஒவ்வொரு புத்தகமுமே வந்து சமுதாய முன்னேற்றத்துக்காக, இந்த புத்தகத்தை படிச்சா என்ன பயன், இந்த புத்தகத்தை படிச்சா எப்படி அறிவு வளரும், இந்த புத்தகத்தை படிச்சா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மேம்படும், நம்மளுடைய சிந்தனை எப்படி மேம்படும் அப்படிங்கிற அருமையான நூல்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க புதுமைப்பித்தனுடைய முழு தொகுப்புமே போட்டிருக்காங்க. அது ரொம்ப மிக மலிவா இருக்கு. ஓநாய் கொலைச்சிங்கம் மாதிரியான நூல்கள், பெரியார் நூல்கள், அந்த மாதிரி கங்கை வால்கா முதல் கங்கை வரை இந்த மாதிரியான நூல்கள்லாம் உண்மையிலே வந்து சமுதாயத்துல போய் சேர வேண்டிய நூல்கள். அதுவும் வந்து இளைய சமுதாயத்தினருக்கு விரைவா போய் சேரணுங்கிற நோக்கோட அவங்க மிக வலிவா கொடுக்குறாங்கிறதுக்காக புத்தகம் தரம் இல்லாமல் இருக்குன்னு யாரும் நினைச்சிட வேணாம். அருமையான பேப்பர்ல ரொம்ப அருமையான வந்து அந்த பிரிண்டிங், அந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப தரமான புத்தகங்கள், அதே சமயத்துல மலிவான புத்தகங்கள். என்ன இது வியாபாரம், இது இப்படி நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே அவங்க நடக்கும் அப்படின்னு நடத்தி வேற காட்டிட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்குலாம் இது நஷ்டம் தருமோன்னு நினைக்கிற நேரத்துல இல்லை இது எங்களுக்கு லாபம் தருது அப்படின்னு அவங்க சொல்லும் போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா புத்தகம் வாசகர்கள்ட்ட வேகமா போய் சேருது, நிறைய வந்து படிக்கிறாங்க. வாசகர்களோட எண்ணிக்கை பெருகும் போது புத்தகத்தோட விற்பனை பெருகுது. அந்த மாதிரியான ஒரு நோக்கத்தோட சீர் வாசகர் வட்டம் செயல்பட்டு இருக்கிறத நம்ம வந்து பாராட்டாம இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.